Hi, praise Lord. உங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுறீங்களா? பிலிப்பியர் 2:12 ரீட் பண்ணியிருக்கீங்களா? ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்போது கீழ்ப்படிந்திருக்கிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிற போது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்போதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் அப்படின்னு யார் சொல்றா? அப்போஸ்தலர் பவுல் பிலிப்பிய சபைக்கு அவங்கள விசுவாசிகளை ஊக்குவிக்கிறதுக்காக சொல்றாங்க. சரிங்களா? அது நான் அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கு கூட தான். என்ன பண்ணா, நம்ம ஊழியக்காரர்கள் முன்பாக மட்டும் கடவுளுக்கு பயந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. அவங்க இல்லாத டைம் கூட நம்மளோட அந்தரங்க இடத்துல கூட நம்ம பிதாவுக்கு பயந்து நடக்கணும், மரியாதையோடு நடக்கணும், உண்மை உத்தமா நடக்கணும். நம்மளுடைய பிதாவோட பரிசுத்தத்தையும் மகிமையும் மரியாதையோடு அச்சத்தோடு மதித்து பொறுப்புட நம்ம நடக்கணும். நம்மளுடைய ரட்சிப்பு இலவசமாக நமக்கு பிதா அருளப்பட்டாலும் அதை நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில நம்ம வெளிப்படுத்தணும். எப்படி நம்மளுடைய பிதாவோட குமாரன் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து நடந்தாங்களோ அதே போல நம்மளும் பரிசுத்தமாக நடந்து நம்மளோட வாழ்க்கையில ரட்சிப்பை முன்னேற வைக்கணும். இதெல்லாம் நம்மளால எப்படி வாழ முடியும் அப்படி சொல்லி நினைக்கிறீங்களா? அதுக்கு சொல்யூஷன் கூட கொடுக்குறாரு. 13 வசனம் ரீட் பண்ணி பாருங்க. அதுல நமக்கு சொல்யூஷன் கொடுக்குறாரு. இது நம்முடைய சக்தியால மட்டும் சாத்தியமல்ல, பிதா நமக்குள்ள செயல்படுவார் கண்டிப்பா. அவர் நமக்குள்ள ஆசையும் அதை நிறைவேற்றவும் வல்லமையும் கொடுக்கிறார். ஸோ இனி நீங்க உங்களோட ரட்சிப்பை உயர்த்துவீங்க தானே? ஆமென், ஹல்லேலூயா.